வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். இன்றைய நம் காணொளியில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய சங்கத்தமிழ் புத்தகத்தை வாசித்து கொண்டிருந்தேன். ஒரு சங்கப் பாடலுக்காக அவர் எழுதிய பாடலின் முதல் வரி என் மனதிலே இனித்து கொண்டிருந்தது. இனித்து கொண்டிருந்த வரியை கொண்டு உதித்தது இன்றைய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நெஞ்சம் இனிக்கிறது உன்னில் தஞ்சம் புக துடிக்கிறது. நெஞ்சம் இனிக்கிறது உன்னில் தஞ்சம் புக துடிக்கிறது. கவிதை பாடும் கண்களும் காவியம் பேசிய இதழ்களும் மின்னல் போல மின்னும் புன்னகையும் பொன்னகையும் மின்னத் துடிக்கும் கழுத்தழகும் கொஞ்சும் மொழியும் நெஞ்சில் இனிக்கின்றது மஞ்சம் மறக்கின்றது உன்னில் தஞ்சம் புக துடிக்கின்றது. நெஞ்சில் இனிக்கின்றது மஞ்சம் மறக்கின்றது உன்னில் தஞ்சம் புக துடிக்கின்றது. உன் வட்டமுகமும் வடிவான மார்பழகும், உன் வட்டமுகமும் வடிவான மார்பழகும் வளை கொஞ்சும் கைகளும் ஆடை நழுவும் இடையும் நளினம் கொஞ்சும் நடையும், ஆடை நழுவும் இடையும் நளினம் கொஞ்சும் நடையும் எனக்குள்ளே ஹார்மோன் அதிகம் சுரக்குதடி, எனக்குள்ளே ஹார்மோன் அதிகம் சுரக்குதடி, அறிவியல் மாற்றம் நிகழுதடி. ஆனந்தத்தில் உள்ளம் ஆடுகிறது உன்னில் தஞ்சம் புக துடிக்கிறது. ஆனந்தத்தில் உள்ளம் ஆடுகிறது உன்னில் தஞ்சம் புக துடிக்கிறது. உன்னோடு வாழவே என் உயிர் வாழ்கிறது, உன்னோடு உறவாட உள்ளம் துடிக்கிறது. உன்னோடு வாழவே என் உயிர் வாழ்கிறது, உன்னோடு உறவாட உள்ளம் துடிக்கிறது. கட்டில் போர் எடுத்து காம கணை தொடுத்து, கட்டில் போர் எடுத்து காம கணை தொடுத்து முடிவில்லாத போர் நாம் நடத்த வேண்டும், முடிவில்லாத போர் நாம் நடத்த வேண்டும். உன் முத்தத்தில் எனக்கு மூச்சு முட்ட வேண்டும், முடிவில்லாத போர் நாம் நடத்த வேண்டும். நெஞ்சம் இனிக்கிறது உன்னில் தஞ்சம் புக துடிக்கிறது. நெஞ்சம் இனிக்கிறது உன்னில் தஞ்சம் புக துடிக்கிறது. நன்றி.